இருக்கேன். அதான் அந்த அளவு தான் நான் இப்போ செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மாவை இந்த பேனில் போட்டு கொஞ்சமாக அப்படியே லைட்டாக அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக அப்படியே கொஞ்சமாக இப்படி இப்படி பண்ணி நம்ம மெதுவாக அப்படியே லைட்டாக ஒரு வறுவல் லைட்டாக அப்படியே வறுத்துட்டோம்னா அப்போ தான் நல்லாயிருக்கும் கொழுக்கட்டைக்கு. ரொம்ப சிகப்பாலாம் ஆகிடக்கூடாது, சும்மா கொஞ்ச நேரம் அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் லைட்டாக அப்படி ஒரு சூடு பண்ணி எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த மாவு பார்த்திங்கன்னா வந்து வீட்லேயே அரைச்சி வச்சுருக்கிற இடியாப்ப மாவு தான் இது. அதில் தான் நான் வந்து இப்போ செய்கிறேன். கடையிலலாம் வாங்கலை, நான் வீட்லேயே நல்லா நைஸாக அரைச்சி இடியாப்ப மாவில் தான் இதை நான் பண்ணுறேன். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க, ஆசையாக இருக்குது கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்க அப்படின்னு. அதுக்காக தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. நான் இப்போ வந்து மாவு வந்து பவுலில் மாற்றிக்கிறேன். நான் வந்து இதே பேன்லேயே வந்து பார்த்திங்கன்னா மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு இதே நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு மாவு தண்ணி கொஞ்சம் கொதித்து வந்தோடனே நம்ம மாவு போட்டு கிண்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் நான் நெய் சேர்க்கல. ஒரு ரெண்டு கல் உப்பு அது சேர்த்துட்டு தண்ணி நான் கொதித்த பிறகு மாவை இதிலே போட்டு நம்ம கிண்டிடலாம். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக இப்படி மாவு போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிடலாம். எதுக்குன்னா மாவு கொட்டும் போது கட்டி கட்டியாக போகாமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து கொஞ்சமாக லைட்டாக மாவு தூவி விட்டு கொஞ்சம் இப்படி கரைச்சிக்கலாம். அப்போ தான் நம்ம மாவு மறுபடியும் போடும்போது இந்த கெட்டி கட்டியாக ஆகாமல் வரும். தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம மாவை சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா இன்னும் இடியாப்ப மாவு பதத்துக்கு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். மாவு பார்த்திங்கன்னா கிண்டி சூப்பராக மாவு கிண்டி ரெடி ஆகிடுச்சி. நெக்ஸ்ட்டு வந்து மாவு பார்த்திங்கன்னா பவுலில் மாற்றியாச்சு. ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது. அப்படியே வந்து இதே பேன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெல்லத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து இது வந்து ரொம்ப கம்பி பதம் அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த வெல்லம் கரைஞ்சி அப்படின்னு நமக்கு வந்துட்டால் போதும், நம்ம வடிகட்டி பூரணம் செஞ்சிடலாம். வந்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி செஞ்சோம்னா அது கரைஞ்சிரும். கரைஞ்சோம்னா அது நல்லா தூசுலாம் ஒன்றும் இருக்காது, இருந்தாலும் கொஞ்சமாக வடிகட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா வடிகட்டி எடுத்துட்டேன். நான் இப்போ வந்து அதே பேன்லேயே ஊற்றிக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். இப்போ வந்து தேங்காய் பூ சேர்த்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியோ பண்ணியிருந்தால் அழகாக சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த பூர்ணத்தில் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை மாவு கூட நம்ம வந்து அரைச்சி கொஞ்சம் சேர்க்கலாம். ஆனால் வந்து நான் சேர்க்கல. ஏன்னா எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு அந்த பொட்டுக்கடலை சேர்த்தா அது அந்த ஃப்ளேவர் அவங்களுக்கு பிடிக்கல. இந்தமாரி வெல்லமும் தேங்காய் துருவல் போட்டால் மட்டும் அது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் அதை சேர்க்கல. பார்த்திங்கன்னா இந்த பூரணமும் சூப்பராக அழகாக ரெடி ஆகிடுச்சி. அப்படியே இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த பூரணம் மீந்துருச்சுன்னு நாங்கள் கவலையே பட மாட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து வெறும் வாயிலேயே சாப்பிட்ருவோம். ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வெறுமனே சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அது மீந்துருச்சுன்னா எங்களுக்கு கவலையே இல்லை. நான் வந்து இன்றைக்கி இந்த வாழை இலையில தான் தட்டி எடுக்க போகிறேன். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வாழை இலையில தடவிக்கலாம். பார்த்திங்கன்னா ஆக இப்படி ரொம்ப மெல்லிசாக தட்டக்கூடாது, ஒரு மீடியம் சைஸில் அப்படியே தட்டிக்க வேண்டியதுதான். நான் பார்த்திங்கன்னா இந்த பூரண அச்சு தான், இந்த கொழுக்கட்டை அச்சு தான், இதில் தான் நான் வந்து வச்சு செய்ய போகிறேன். பார்த்திங்கன்னா மாவு இப்படி வச்சுட்டு அச்சில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு சைடு அப்படியே பூரணத்தை வச்சு விட்டுற வேண்டியதுதான். வச்சாச்சு. இப்படி வச்சு நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக அச்சில் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம், செஞ்சுக்கலாம். இப்போ வந்து கொழுக்கட்டை அழகாக அச்சில் வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சு எடுக்கலாம். எப்படி எதில் வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த கரண்ட் குக்கரில் தான் வைக்க போகிறேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீமிங் இந்த இது இருந்துச்சுன்னா இதை வந்து இப்படி வச்சுட்டு இதில் வந்து வாழை இலையை வச்சிட வேண்டியதான். அப்படியே அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா.